ஆறுமுகசாமி விசாரணை அமைக்கப்பட்டதில் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். என்ன சொல்ல விரும்புறீங்க? அது இன்னும் பேசுபொருளாகவே இருந்துட்டு இருக்கு.
இல்ல, ஒரே விஷயம், சகோதரி தீபா அவர்களுக்கு மறுபடியும் ஒன் இந்தியா வாயிலாக அவங்களுக்கு ஒரு ரிக்வஸ்டா தான் சொல்ல வரேன். உங்களை நாங்க மதிக்கிறோம், கண்டிப்பா அம்மாவுடைய ரத்தம்னால உங்களை நாங்க மதிக்கிறோம். உங்களுடைய சுயநலத்துக்காக, உங்களை வெளிப்படுத்துறதுக்காக நீங்க அடுத்தவன் பேச்சை கேட்டு, இந்த அதிமுகவை கூறு போடக்கூடிய நபர்களுடைய பேச்சை கேட்டு நீங்க ஏதோ ஒண்ணு ஊடகத்துல நீங்க பேசுறதெல்லாம் தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்க. ஏன்னா நீங்க பேசுறது எல்லாம் ஆதாரமற்றது, அது நடக்காத ஒரு விஷயத்தை நீங்க சொல்றீங்க. அம்மா வந்து அப்போலோ மருத்துவமனையில் இருக்கிற பொழுது எவ்வளவு பாதுகாப்பா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, எங்கெங்க மருத்துவர்களை வந்தாங்க, லண்டன்ல இருந்து கூட மருத்துவர்களை வர வச்சுதான் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட். ஆனா காலத்தின் சூழ்நிலை அம்மாவை அந்த ஆண்டவை எடுத்துக்கிட்டாங்க. அதுலயும் அந்த மரணத்தையும் கொச்சப்படுத்துறது, சின்னம்மா அவர்களையும் கொச்சப்படுத்துறது மிகப்பெரிய தவறு. சகோதரிக்கு மறுபடியும் சொல்றேன், நான் என்ன சொல்ல வரேன், இதுக்கு முன்னாடி அம்மா இருக்கிற பொழுது, அம்மா அரசியலுக்கு வரும் பொழுது உங்களுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலை தகுந்து உங்களுக்கு எவ்வளவு உதவிகள் அம்மாவுக்கு தெரியாம செஞ்சிருப்பாங்க சின்னம்மா. இதை முதல்ல நீங்க புரிஞ்சு பார்க்கணும், நினைச்சு பார்க்கணும். அதை தான் சொல்லுவேன்.